ஹலோ, வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி அஸ்வினி சீக்ரெட் சமையலில் சூப்பரான கோல்டுக்குங்க. இப்போ கிளைமேட்டே எல்லாருக்கும் கோல்டு ஆகுது, ஜுரம் வருது எல்லாத்துக்கும். நம்ம இப்போ இன்றைக்கி பெப் பெப்பர் சிக்கன் பண்ண போகிறோம். பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? பாருங்கள், நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். பூண்டு பூண்டு வந்து சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். சரிங்களா? நம்ம வந்து பூண்டு போட்டாலும் கோல்டுக்கு நல்லது. பெப்பர் வந்து பொடி போட்டுக்கலாம். எப்படி பண்ணுறது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு போட்டுக்கலாம். நல்லா ஒரு பத்து பல்லு எடுத்துக்கோங்க. பூண்டு எடுத்து நைஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ரெண்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன், தெரியுதுங்களா? நல்லா பூண்டு வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். வதங்கின பிறகு வெங்காயத்தை போட்டு நம்ம பெப்பர் சிக்கன் எவ்வளோ ஈஸியாக பண்ணலான்னு பாருங்கள். ஏன்னா கோல்டுக்கு இந்த சிக்கன் போ பெப்பர் சிக்கன் சாப்பிட்டாலே கோல்டெல்லாம் கம்மி ஆகிடும். நல்லா சப்பாத்தி, ரச சாப்பாடு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கலர் வந்துச்சு. இப்போ நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் சரி பெரிய வெங்காயம் இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு நல்லா இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாகணும், கலர் வரணும். அதுக்கு வதக்கிடுங்க. ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, அவ்வளோதாங்க. இது போட்டு தனியாக வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். மிளகு, சோம்பு, சீரகங்க இது நல்லா வந்து ஃபைன் பவுடராக அடிச்சுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
மிக்ஸி ஆன் பண்ணிட்டா?
ம் இரு வெங்காயம் வதங்கிடுச்சு.
ம்.
நம்ம இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெயிலே வதக்குங்க.
இப்போ நான் சிக்கனை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நான் சிக்கன் கழுவிட்டேன். ஒன் கே சிக்கன் தான் போட போகிறேன். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சிக்கன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணு. பாருங்கள், இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கம்மியாக பார்த்து போட்டுக்கோங்க. கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூடவே எப்படி பெப்பர் போட போகிறோம். பெப்பர் போடுறதுனால மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. அவ்வளோதான். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் அஞ்சு நிமிஷம். பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றி நம்ம இதை நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்க, தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா சிக்கன் நல்லா வெந்து வரணும். அதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா மூடி போட்டுருங்க. சிக்கன் வேகட்டும். அதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். நல்லா வெந்து வர்றதுக்காக மூடி போட்டு நம்ம மூடி போட்டுருவோம். அவ்வளோதாங்க, சிக்கன் வேகட்டும். இப்போ மூடி எடுத்துட்டு பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க போதும். சிக்கன் வந்து மூடி வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சாச்சு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் இருக்குது, தண்ணி சுண்டுட்டோம். நல்லா வந்து தண்ணி சுண்டுற அளவுக்கு ஐயில் வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணி தண்ணி நல்லா சுண்டின பிறகு மசாலா போட்டுக்கணும். கொஞ்சம் தண்ணி இருக்குதுல்ல, தண்ணி சுண்டு எல்லாம் சுண்டிச்சு. சிக்கனில் நல்லா சுண்டி வந்துச்சு. அப்போது சிக்கனில் நம்ம கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கலாம். நம்ம அரைச்சோம் இல்லையா, பெப்பரு, சீரகம் கொஞ்சமாக எவ்வளோ வேணுமோ அதில் போட்டுக்கோங்க. காரம் ஜாஸ்தி இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கூட கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி கொத்தமல்லியை போட்டு கூடவே நல்லா ட்ரையாக வறுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கை விடாமல் பாருங்கள், தண்ணியே இல்லை, எல்லாம் தண்ணி சுண்டிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் பெப்பர் சிக்கன். பாருங்கள், நல்லா சிக்கனு அந்த ம மிளகு சீரகம் எல்லாம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. தண்ணி இல்லாமல் ட்ரை ஆயிடணும். அதுக்கப்புறமா நம்ம சிக்கனை நல்லா ட்ரை, அவ்வளோதாங்க. கொஞ்சம் பாரு, ஒரு ட்ராப்ஸ் தண்ணி கிடையாது. இப்படி தான் சிக்கன் பெப்பர் இதுங்க ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. டேஸ்டியான ஒரு சிக்கன் பெப்பர் சிக்கன் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்படி இருக்கணும், ட்ராப்ஸு தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் ரைஸு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். இது கோல்டெல்லாம் போயிடுங்க. இந்த இப்போ வந்து கிளைமேட்டு எல்லாருக்கும் கோல்டு, சளி எல்லாருக்கும் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்து இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத அஸ்வினி சீக்ரெட் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு டிஷ்ஷில் பார்க்கலாம். சூப்பரான சிக்கன் மிளகு பொடி ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.